ராம், பெரியவா சரணம். Nammaathu Periyava 2025 கொலு போட்டியில கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம். உங்களுடைய தாய் வழியிலும் தந்தை வழியிலும் 108 தலைமுறையோட ஆசீர்வாதமும், பித்ருக்களோட ஆசீர்வாதமும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும், இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைச்சி உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்க கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் நம்மாத்து பெரியவா சேனல் மூலமாக பிரசாதம் வந்து சேரும். ராம் ராம், பெரியவா சரணம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava யூடியூப் சேனல்ல கோலாகல Navaratri Golu கொண்டாட்டம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண உடனேவே எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட கலந்துண்டா. சாதாரணமாக கான்டெஸ்ட் அப்படின்னு ஆரம்பித்த இந்த ஒரு விஷயம் ஒரு பெரிய காம்படிஷனாகவே மாறிடுது. இதில் யார் ரொம்ப நன்னா கொலு வச்சிருக்கா, யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், யாருக்கு செகண்ட் ப்ரைஸ் அப்படின்றது செலக்ட் பண்ணுறது எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த சவாலை நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றத யோசிச்சு எல்லாரோட கொலுவையும் யார் நன்னா வச்சிருக்கா, ப்ரைஸ் யார் வாங்கியிருக்கா அப்படின்றத தீர்மானிக்கிறதுக்காக நடுவர்களை நியமித்து அவகிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சோம். நடுவர்கள் ரொம்ப அழகாக எல்லாராத்து கொலுவையுமே பார்த்து ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்து யார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், யார் செகண்ட் ப்ரைஸ் அப்படின்றதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண போகிறா. ஒரு சில நொடிகளில் இந்த ஒரு ஃபைனல் Result ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குள்ளேயுமே அப்படி ஒரு எதிர்பார்ப்பு, ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கா, யார் ஸ்பெஷல் அவார்டி, அந்த மாதிரி எல்லாமே ஒரு சில நொடிகளில் இப்போ உங்களை வந்து சேரப்போகிறது. Namba Aathu Periyava channel மூலமாக ப்ரைஸ் வின்னர்ஸை தெரிஞ்சுக்கலாமா? வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
5, 4, 3, 2, 1.
நமஸ்காரம். நான் சிவசுப்பிரமணியன், kamalambal Catering சர்வீசஸ்லேருந்து. நம்ம ஆத்து பெரியவா யூடியூப் சேனல்ல மூன்றாவது ஆண்டு கோலாகலமான கொலு கொண்டாட்டம் அந்த கான்டெஸ்ட் நடந்திருக்கு. மொத்தம் 16 கண்டஸ்டன்ஸ் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கா. ரொம்ப தத்ரூபமா ஒவ்வொருத்தருமே தங்களுடைய திறமையை ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருக்கா எல்லாருமே ஒவ்வொரு ஆத்து கொலுவிலையும். இதை ஜட்ஜ் பண்ணக்கூடிய பொறுப்பு வந்து என்கிட்ட வந்திருக்கு. அதாவது இதுல ஸ்பெஷல் அவார்டிஸ்னு ஒரு 2 பேரு, ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிரைஸ் இது அவ செலக்ட் பண்ண சொல்லியிருக்கா. ரொம்ப ஒரு ஈஸியான வேலை நினைச்சுதான் எல்லாத்தையும் வியூ பண்ணி பார்த்தேன். ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு புரிஞ்சுது. ஏன்னா எதை செலக்ட் பண்றதுன்னே புரியல. இருந்தாலும் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிரைஸ் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக நாங்க இப்போ அனௌன்ஸ் பண்றோம் ஒவ்வொருத்தரையும். எல்லாருக்கும் முதல்ல இத கண்டெஸ்ட் Result அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னால பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும் மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம Result பார்க்கலாம் என்னன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் அவார்டிஸ் கேட்டகரியில ஃபர்ஸ்ட் கிழக்கு தாம்பரம் சங்கரா மேல்நிலைப்பள்ளி கொலுவை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுல ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸு மற்றும் அந்த கோஆர்டினேட்டர் எல்லாரும் சேர்ந்து 51 சக்தி பீடங்கள் அப்படிங்கிற பெயர்ல கொலு வச்சிருந்தா. இதை வந்து நம்ம காஞ்சி காமகோடி பீடாதிபதி மகா சுவாமிகள் கூட நேர்ல பார்வையிட்டு அது ரொம்ப பாராட்டிருக்காரு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்பெஷல் அவார்டிஸ் கேட்டகரியிலேயே விஜயராஜன் அம்பத்தூர் அவருடைய கொலு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஆதி அந்தம் அப்படிங்கிற தீம் எடுத்து 101 படிகளில் 25 வேற வேற ஹெட்டிங்ல 3 மாடி கொலு வச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து ஒரு ஸ்பெஷல் அவார்டிஸ் கேட்டகரியில ஒரு one more prize. Next third prize போயிடலாம். முதல்ல third prize goes to Srimathi Janani Hariharan, West Mambalam. திருவள்ளூர்ல இருக்கு இல்லையா நம்ம வைத்திய வீரராக பெருமாள் கோவில், அதே மாதிரி அமைப்புல கோபுரம் வச்சு அந்த படிகள் செஞ்சு பொம்மையை அடுக்கி அந்த கருவறைக்குள்ள பெருமாள் விக்கிரகம் வச்சு, ஆஹா ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு ரொம்ப அழகா வந்திருக்குது. அதே மாதிரியே குருவாயூர் கோயில் மாதிரியே ஒரு சித்தரிப்பு பண்ணி ரொம்ப அழகா வச்சிருக்கா. அதுலயும் குறிப்பா அந்த கேசவன்கிற யானை கண்ணனுடைய தரிசனத்திற்கு ஒரு வெயிட் பண்ற மாதிரி ஒரு அதை வந்து அது உண்மையான யானையா இல்ல ஒரு தத்ரூபமா வடிவமைச்சிருக்காளேன்னு தெரியல, அந்த மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. அதுவும் பூலோக வைகுண்டம் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் வச்சிருந்த அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இது அனைத்து கோவில் பொம்மைகளும் அந்த அமைப்பு எல்லா பொம்மைகள்லாம் சேர்ந்து உட்கார்விங்களே செஞ்சு வச்சிருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ரொம்ப அவருக்கு ஸ்ரீமதி ஜனனி ஹரிகரனுக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள், மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் கோஸ் டு ரெண்டாவது prize, second prize goes to Srimathi Chitra Raman, மும்பையில இருந்து. இது என்னன்னா இவாளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எல்லா பொம்மையையும் தானே செஞ்சிருக்காவா. தன்னோட சொந்த முயற்சியில தான் கைப்பட பண்ண பொம்மைகளை வச்சு அதை என்ன சொல்லலாம், ஒரு தமிழ்ல சொல்ல போனா வர்ண ஜாலம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு படைப்பா இருக்கு. அது ரொம்ப அபூர்வமா ரொம்ப அழகா இருக்கு. அதுவும் இல்லாம ஒவ்வொன்றுக்கும் என்ன எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் கொடுத்து நம்மள அந்த ஒவ்வொரு அந்த காட்சிக்கே கொண்டு போற மாதிரி ரொம்ப அழகா பண்ணிருக்கா. ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. So second prize goes to Srimathi Chitra Raman. அவளுக்கு நம்மளுடைய மனப்பூர்வமான பாராட்டுதல்கள்.
ரொம்ப டென்ஷனா இருக்கா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு? சொல்லிடலாமா? ஓகே, சொல்லிடலாம். First prize goes to Srimathi Latha Krishnan, Chidambaram. ரொம்ப ஆஹா, என்ன சொல்றதுன்னே தெரியல. I think எவ்வளவு நாள் இதுக்கு இந்த கொலு வைக்கிறதுக்கு அவ ஒர்க் பண்ணா, எத்தனை பேர் ஒர்க் பண்ணா, எவ்வளவு பெரிய டீம் எஃபர்ட்னு தெரியல. அவ்வளவு அழகா குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை அனைவரும் கவரக்கூடிய வகையில நம்ம புராணத்திலேருந்து இதிகாசத்திலேருந்து கதைகள், சைல்ட்ஹுட் ஸ்டோரிஸ் இப்படின்னு எல்லாமே ஒரு இதை என்ன சொல்லலாம், ஒரு சூப்பர் மார்க்கெட் போனா எப்படி இருக்கும், எல்லா வகையான பொருட்களும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது ஒரு வால்மார்ட்குள்ள போனா எப்படி இருக்கும், நம்ம ஊர்ல ஒரு டிமார்ட்குள்ள போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கொலு. இதுல எல்லாமே நான் சொன்ன மாதிரி எல்லா ஏரியாவையும் கவர் பண்ண ஸ்டோரிஸை கவர் பண்ணி அந்த கொலு வச்சது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ஸோ திருப்பியும் நம்ம லதா கிருஷ்ணன், சிதம்பரம் சேர்ந்த லதா கிருஷ்ணனுக்கு நம்மளுடைய மனப்பூர்வமான பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். திருப்பியும் யாரும் பிரைஸ் கிடைக்காதவா, இந்த அவார்டு எதுவும் கிடைக்கலன்னு யாரும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு கான்டெஸ்ட்னா நம்ம செலக்ட் பண்ணணுங்கிறது ஒரு ஒர்க்கு. அதுக்காக தான் நம்ம 3 பேரை செலக்ட் பண்ணிருக்கோம், அவார்டி செலக்ட் பண்ணிருக்கோம். மீதி இருக்கிற 11 பேருடைய கொலுவுமே ரொம்ப அழகா ரொம்ப நன்னா இருக்கு. அவார்டுக்கு நம்மளுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். ஆனா பிரைஸ் காத்திருக்கிறது. திரும்ப ஒரு முறை என்ன செலக்ட் பண்ண கூப்பிட்டதுக்காக நம்ம ஆத்து பெரியவா யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த நன்றிகள். நமஸ்காரம்.